நிச்சயம் இந்த கூட்டணி ஜனநாயக முற்போக்கு கூட்டணி வெற்றி பெறும். அந்த வகையிலே தங்கர் பச்சான் அவர்களை பற்றி இங்கே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நிறைய சொல்லலாம். ஒரு எளிமையான ஏழ்மையான ஒரு குடும்பத்திலே பிறந்து வளர்ந்து இன்று தமிழகத்திலே தங்கர் பச்சான் என்று சொன்னால் அவரை தெரியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. இந்த மண்ணினுடைய மைந்தர் அவர். யார் யாரோ நின்றார்கள், நிற்கிறார்கள். ஆனால் இப்படி சொல்லிக்கொள்ள முடியாது. வெளியிலிருந்து வருகிறார்கள், போகிறார்கள். ஆனால் நாங்கள் இந்த கூட்டணி பாட்டாளி மக்கள் கட்சி இந்த மண்ணின் மைந்தரான தங்கர் பச்சான் அவர்களை தேடி நீங்கள் தான் நிற்க வேண்டும் என்று அவருக்கு சொன்னோம். அவர் அவராலேயே நம்ப முடியவில்லை. நான் நிற்கிறேன் என்று கேட்பார். ஆமாம், நீங்கள் தான் நிற்கிறது. அந்த வகையிலே ஒரு நல்ல கூட்டணி, நாணயமான கூட்டணி, வித்தியாசமான கூட்டணி, வெகு மக்களுடைய கூட்டணி. அதிலும் பாட்டாளி மக்கள், இது மக்கள் கட்சி, அதன் சார்பில் இருக்கின்ற தங்கர் பச்சான் அவருக்கு நீங்கள் மாம்பழ சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். பேரறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்தார். அதனுடைய நோக்கம் காங்கிரஸ் அகற்றப்பட வேண்டும், காங்கிரஸ் கொள்கைகள் நாட்டு மக்களுக்கு தேவையில்லாத கொள்கைகள் என்ற வகையிலே தான் அந்த கட்சியை அண்ணா அவர்கள் ஆதரித்தார், ஆரம்பித்தார். நான் அந்த காலத்திலே உட்கார்.
அந்த காலத்திலே அவர் எழுதிய நம்பிக்கை என்ற கடிதத்தை ஆயிரம் கடிதங்களுக்கு மேலே அவர் எழுதியிருப்பார் அண்ணா அவர்கள். அதிலே எல்லாவற்றிலேயும் இந்த காங்கிரஸ் என்ற கட்சி இருக்கக்கூடாது, அது வளரக்கூடாது, மக்களுக்கு எதிரான கட்சி என்று ஒவ்வொரு வாரத்திலேயும் அவர் எழுதுவார். அந்த வகையிலே காங்கிரஸ் கட்சி அதை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அது இப்பொழுது தேவையும் இல்லை. ஆனாலும் நீங்கள் மிக ஜாக்கிரதையாக இருந்து.